பொறுமை. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தெட்டு, மார்க்கு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பது வரைக்கும் இருக்கின்ற இயேசு செய்த அற்புதத்தை கவிதையா பார்க்க போகிறோம். தீரு சீதோன் பட்டணத்து திசையில் நடந்ததை கேளு. மத்தேயுவில் பேரில்லாத இருபத்தி நாலு பெண்களில் இவள் ஏழாவது ஆளு. கானானிய பொண்ணு இவளுக்கு சீரோபெனேக்கியா தேசம்தான் ஊரு. தன் சிறு பெண்ணுக்கு பிசாசு தொல்லை, கொடிய வேதனை பாரு. அந்த எல்லைகளில் வந்த இயேசு ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்க விரும்பினார். இயேசு தான் வந்ததை மற்றவர் அறியாதிருக்க. ஆனாலும் பரவியது அவர் வந்த செய்தி ஊர் முழுக்க. தன் மகளுக்காக கானானிய ஸ்திரீ இயேசுவிடம் உதவி கேட்க, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டால், கொடிய வேதனை என் மகள் படுகிறாள் பிசாசினால் என கெஞ்சினாள். அவள் படுத்து நானும் பார்த்ததில்ல, தூங்காம சுத்தி திரிகிறா. தலைமுடி வஸ்திரம் கிழிச்சுக்கிட்டு எப்பவும் புலம்பிக்கிட்டே இருக்கிறாள். இயேசுவின் காதில் விழுந்துச்சு, ஆனா அவர் பதில் சொல்லவில்லை. மௌனமாக இருந்தார், ஒரு வார்த்தையும் பேசவில்லை. கூவி கொண்டிருந்த என்னை சீசர்கள் எரிச்சலோடு பார்த்தனர். இவளை போக சொல்லும் என்று கருணையின்றி கூறினர். வாயை திறந்தார் இயேசு, குணமாக்க மாட்டேன் என்று கூறினார். காணாமற் போன இஸ்ரவேலரிடம் தான் நான் அனுப்பப்பட்டேன் என்று சாடினார். மாட்டேன் என்று தான் சொன்னார், தன்னால் இயலாது என்று சொல்லல. இவரால் இயலும்னு அறிந்து கொண்டே என் ஜெபத்தை விட்டு விடல. விடாப்பிடியாய் பாதத்தில் விழுந்து பிசாசை துரத்தும்னு வேண்டினால், பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு கொடேன்னு சொன்னாரு, வாடினாள். யூதர் அல்லாத புறஜாதிகளை நாயின்னு எப்படி நினைப்பாரு? அப்படி நினைச்சிருந்தா கானானிய சீமோனை எப்படி சீசனாக்கி இருப்பாரு? தப்பாதான் பட்டுச்சு கானானியரை நாய்க்கு ஒப்பிட்டு சொன்னா, உண்மை என்றால் கோபப்பட்டு போகல, அங்கே தானே நின்னா. மேஜையில் கீழ் சிந்தும் துணிக்கையை பிராய்க்குட்டி தின்னுமே என்று சொன்னால், அப்பம் வேண்டாம் துணிக்க போதும் எனக்குமே என சொன்னார். ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது என்று இயேசு உரைத்தார். நீ விரும்புகிறபடி ஆகட்டும் என்று வாய் திறந்து சொன்னார். துணிக்கை கேட்ட கானானிய ஸ்திரீ அப்பத்தோடு வீடு சென்றால், கட்டிலில் சுகமடைந்து படுத்திருக்கும் தன்மகளை கண்டாள்.
மறுத்து பேசி எல்லா நேரமும் சாதிச்சிடலான்னு நினைக்காத. ஒத்துக்கிட்டு பேசினா என்ன வரையும் சம்மதிக்க வைக்கலான்னு மறக்காத. ஜெபத்திற்கு முதலில் பதில் வரல, பின்பு இல்லைன்னு மறுக்கப்பட்டுச்சு. ஆனாலும் அவ சோர்ந்து போகல, ஜெபத்தில் உற்சாகம் இருந்துச்சு. ஜெபம் கேட்கப்படும் மகிழ போறேன்னு நினைச்சு ஜெபிக்க போனா நாய்க்குட்டின்னு இகழப்பட்டால் அவள் ஜெபம் போச்சுது வீணா. பொறுமை இல்லாம மீண்டும் ஜெபித்தால் கேட்கப்படும் மட்டும். உன் விசுவாசம் பெருசு என்பதை உன் பொறுமைதானே காட்டும். இயேசுவுக்கு எவ்வளவு பொறுமை பாருங்க. இஸ்ரவேலரை காணாமல் போட ஆடினாரு. மறுநிமிடமே அப்பம் வைத்துள்ளேன், அவர்கள் எனது பிள்ளைகள்னாரு. தொலைஞ்சு போன நம்ம எப்படி பொறுமையா தேடினாரு பாரு. பதில் கிடைக்கலன்னு பொறுமை இழந்து ஜெபிக்காம இருக்கலாமா நீயே கூறு. இயேசுவுக்கு எவ்வளவு பொறுமை பாருங்க. இஸ்ரவேலை காணாமற் போன ஆடினாரு. மறுநிமிடமே அப்பம் வைத்துள்ளேன், அவர்கள் எனது பிள்ளைகள்னாரு. தொலைஞ்சு போன நம்ம எப்படி பொறுமையாக தேடினார் பாரு. பதில் கிடைக்கலன்னு பொறுமை இழந்து ஜெபிக்காம இருக்கலாமா நீயே கூறு. நன்றி.